நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் நடந்த சுதர்சன ஹோமத்தில் குடும்பத்துடன் கலந்து கொள்வதற்கு என் மகன் யஷ் சிங்கின் பெயரில் பதிவு செய்தேன். என் மகன் மும்பைக்கு பேருந்தில் பயணித்துக் கொண்டு இருந்தார். புனேவில் பேருந்து நின்றபோது அவர் பாத்ரூம் செல்வதற்கு கீழே இறங்கினார். அவர் திரும்பி வருவதற்குள் பேருந்து போய்விட்டது. அவருடைய மடிக்கணினி, பணம், பர்ஸ், லக்கேஜ் எல்லாம் அந்த பேருந்தில் சென்று விட்டது. அதிசயிக்கத்தக்க விதமாக அவருடைய கைபேசி, செல்போன் அவரிடம் இருந்தது. அவர் வழக்கமாக பாத்ரூம் போகும்போது தன் போனை தனது மடிக்கணினி வைக்கும் பையில்தான் வைப்பார். இம்முறை ஸ்ரீ பகவான் ஓட்டுநருடன் தொடர்பு கொள்ள ஏதுவாக அவர் தன் கைபேசியை தன்னுடனே எடுத்துச் செல்லும்படியாக செய்துவிட்டார். அதனால் என் மகன் வண்டி ஓட்டுநரை தொடர்பு கொள்ள முடிந்தது. ஓட்டுநர் திரும்ப வந்து அவரை ஏற்றிக் கொண்டதால் என் மகன் தன் உடைமைகளுடன் பத்திரமாக மும்பை சென்றடைய முடிந்தது. இல்லையென்றால் அவர் அந்த நடுநிசி நேரத்தில் கையில் பணம் இன்றி ஓட்டுநரின் தொடர்பு எண் இல்லாமல் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியிருப்பார். அன்பான ஆண்டவருக்கும் என் அன்புள்ள அம்மாவிற்கும் அனந்த கோடி நன்றிகள். லதா சிங், ஹவுரா, கொல்கத்தா.